அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ஆட்டினுடைய குடல் வாங்கி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துட்டேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டேன். ஆயில் லைட்டாக சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். ஒரு சின்ன துண்டு கட்டி பெருங்காயமும் சேர்த்திக்கிறேன். பெருங்காயம் சேர்த்து சமைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து குடல் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் கவுச்சி வாசம் வராது. இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சுத்தம் பண்ணி வச்சுருக்க குடலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். குடல் முழுக்க சேர்த்ததுக்கப்புறமா மசாலா கூட சேர்கிற மாதிரி நல்லா பரட்டி விடலாம். குடல் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம அந்த கட்டி பெருங்காயம் சேர்த்ததுனால கொஞ்சம் சாஃப்டாக வேகும். இருந்தாலுமே நம்ம 7லேருந்து 8 விசில் வரையும் வேக வைக்க விடணும். கடைசியாக கொஞ்சம் உப்பும் சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி, அதாவது குடல் முழுக்க மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 8 விசில் முடிஞ்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குடல் நல்லா வெந்திருக்கு. அதுக்கப்புறமா நம்ம குழம்பு செய்ய ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் குருமிளகு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தி ஒரு சேர நல்லா வணக்கி விடலாம். எல்லாமே சேர்த்தி வணக்கி விட்டதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்தி நல்லா இதை கூட சேர்த்து வணக்கி விடலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வணக்கணும். நான் வந்து பாதாம் ஒரு 3 பாதாம் சேர்த்திருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து அது கூட வணக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். இதையும் அது கூட சேர்த்து வணக்கலாம். நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்திக்க போகிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் ரிச்சாக கிடைக்கும், அதுக்காக தான் சேர்த்திக்கிறேன். இதெல்லாம் வணக்கி ஆறுனதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வணங்கினதும் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். நம்ம வந்து குடல் கறி வந்து வேக வைக்கும்போதும் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம். அதனால் இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வணக்கி விடலாம். அடுத்ததாக ஒரு தக்காளியும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், அடுத்ததாக 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா வணக்கி விட்டுடலாம். அந்த தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு ஜூஸி ஃபார்மில் வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க குடலை எடுத்து சேர்த்திக்கலாம். குடலை வந்து இந்த மசாலா நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரு தடவை நல்லா வணக்கி விட்டு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு சேர நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு காரம் சரி பார்த்து அதையும் சேர்த்திக்கோங்க. மிக்ஸி ஜார் அலசி அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் இது மேலே தூவி விட்டுடலாம். நான் குழம்பு கொஞ்சம் திக்காக தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த கன்சிஸ்டன்சி கரெக்ட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெப்பர் நிறைய ஆட் பண்ணிங்கன்னா தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றி கலந்து விட்டுக்குங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.